Welcome to Nellai village food. இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றி செய்ய போகிறோம். தேங்காய் பால் ஊற்றி செய்ய போகிறோம். நல்ல குழம்பு வந்து அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். வாங்க இன்னைக்கு மத்தி மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மத்தி மீன் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்குறதுக்காக நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சிருக்கிறேன். இதை எண்ணெயில் போட்டு வதக்கிடலாம். இதோட 10 பல் பூண்டு. இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா கலர் மாற அளவுக்கு வதங்கிருச்சு. இதில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதோட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 சின்ன தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கியாச்சு. இப்போ இதை இறக்கிட்டு ஆற வச்சிடலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி விழுது அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. திரும்ப மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு மண் பாத்திரம் அடுப்பில் வச்சிருக்கிறேன். சூடாகட்டும். மண் சட்டி நல்லா சூடாயிருச்சு. 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை இந்த எண்ணெயில் வதக்கிடலாம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடலாம் கலர் மாறுற அளவுக்கு. வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கியாச்சு. இதில் ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். சும்மா ஃப்ளேவருக்காக தான், நான் கீரைலாம் இல்லை, சும்மா ஃப்ளேவர் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக போடுறேன். இதுவும் லைட்டாக வதக்கிடலாம். இப்போ இதோட நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், மிளகுத்தூள் அரை ஸ்பூன். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் இந்த மாதிரி மேலே மிதந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதோட அரைச்சி வச்சுக்கூடிய இந்த விழுது சேர்த்துடலாம்.
இதையும் லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதில் புளி ஊற்றிடலாம். ஒரு சின்ன லெமன் அளவுக்கு நான் புளி எடுத்து ஊற வச்சிருக்கேன். இதை கரைச்சி இதில் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். சின்ன ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ புளி தண்ணியை ஊற்றியாச்சு. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டாச்சு. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு இந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ஒரு 5 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இப்போ இதை குழம்புல சேர்த்துடலாம். இப்போ இதுவும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் பாலும் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மீன் சேர்த்துடலாம். தேங்காய் பால் ஊற்றி குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் மீன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நம்ம மீன் சேர்த்துடலாம். நான் 3/4 கிலோ மத்தி மீன் வாங்கி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற மீன்களோட மத்தி மீன் குழம்புக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் உண்டு. வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும் மத்தி மீன் குழம்போட வாசனை. இப்போ மீனை வந்து குழம்புல வந்து அமுக்கி விட்டுடலாம். மீன் போட்டதுக்கப்புறம் கரண்டியை வச்சு ரொம்ப கிளறக்கூடாது, மீன் உடஞ்சி போயிடும். லைட்டாக ஒரு தடவை நீங்கள் இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா போதும். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மண் சட்டியை மூடி ஒரு 10 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். அப்போதான் அந்த மீன் வந்து நல்லா வேகும், மசாலாவும் பிடிக்கும் மீனில். நடுவில் அடிக்கடி திறந்து கலந்து விடணும். கரண்டி வச்சு கலரக்கூடாது. இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா போதும். அப்போதான் அடியில் பிடிக்காது. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மத்தி மீன் குழம்பு. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். லாஸ்ட்ல வந்து கருவேப்பிலை போட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு குழம்பு இறக்கிடலாம். நல்லா சூப்பரான கம கமன்னு மணக்கிற மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க, பார்க்கறதுக்கே குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு அட்டகாசமாக இருக்கும் அந்த குழம்பு. மத்தி மீன் குழம்பு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியாகவும் நம்ம அந்த குழம்பு செஞ்சிடலாம். மத்தி மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப ருசியாக இருக்குது. நீங்கள் மத்தி மீன் வாங்கி ஒரு தடவை இந்த மெத்தடில் குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. அந்த குழம்பு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் எப்படி இருக்கு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். மீனும் குழம்புல ஊறி சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.